ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜமீலா பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெல்டெக்ஸ் வேலட் பற்றின ஒரு சின்ன அப்டேட் தான். நிறைய பேருக்கு பெல்டெக்ஸ் வேலட்டை ஓப்பன் பண்ணும்போது டாப்பில் failed connect to the node அப்படின்னு ஒரு க்ரீன் கலரில் நம்ம வார்னிங் சிம்பிள் காட்டுறதை நம்ம பார்த்துருப்போம். நான் அதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு பெல்டெக்ஸ் வேலட் ஓப்பன் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி இஷ்யூ வந்திருக்கு. ஸோ இது இது வர்றதுனால நமக்கு ஃபுல்லாக லோடும் ஆயிருக்காது, நமக்கு இந்த சென்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனும் நமக்கு ஷோ ஆகாது, கீழே நமக்கு டிரான்சாக்ஷன் பண்ண அந்த ஹிஸ்ட்ரியும் நமக்கு தெரியாது. ஸோ இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ ஒரு இதை நம்ம ஒரு ரெண்டு விதமாக நம்ம சால்வ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படின்னா, உங்களுடைய அந்த வேலட்டை ஓப்பன் பண்ணி அதில் சொன்ன மாதிரி கீழே பாருங்க, please try to connect to another node அப்படிங்கிற, அதாவது உங்களுடைய நோடை சேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட் கொடுக்குது. ஸோ அந்த நோடை எப்படி நான் சேஞ்ச் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதில் பாருங்க, please try to connect the another நோடுன்னு இருக்கு. இதை எப்படி நம்ம சேஞ்ச் பண்றது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்யூஷனாக நம்ம பார்க்க போறோம். இதுல ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே, ஒர்க் ஆகலை அப்படின்னா நான் ரெண்டாவது சொல்யூஷன் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் சொல்யூஷனை நம்ம எப்படி பண்ணணும்னா, நம்முடைய வேலட்டை ஓப்பன் பண்ண உடனே ரைட் சைடில் மேலே செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. நான் அகைன் மென்ஷன் பண்ணி காட்டுறேன். இந்த செட்டிங்ஸுங்கிற அந்த ஆப்ஷனை நம்ம டச் பண்ணணும். தென் வேலட் செட்டிங் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நம்ம டச் பண்ணணும். தென் பாருங்க, கரண்ட் நோட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நம்ம பார்க்கலாம். இந்த ஆப்ஷனை நம்ம டச் பண்ணணும். ஸோ இந்த ஆப்ஷன்ல பாருங்க, உங்களுக்கு என்னுடைய ஆப்ஷன்ல இப்போ எல்லாமே கிரீன்ல இருக்கு. ஆனா சில பேருக்கு இந்த இடத்துல ரெட் காமிக்கும், இந்த கிரீன் பட்டன்ஸ் ஃபுல்லா ரெட்ல காமிக்கும். உங்களுக்கு எந்த பட்டன் உங்களுக்கு கிரீன்ல காமிக்கோ அந்த நோடை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுல பாருங்க, node one, node two, node three, node four, node five அப்படின்னு இருக்கும். இதுல நேரா எந்த நோட் உங்களுக்கு கிரீன் கலர்ல காட்டுதோ அந்த நோடை நீங்க செலக்ட் பண்ணி நீங்க டச் பண்ணிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இஷ்யூ மேபி சால்வ் ஆகலாம். இங்க சின்கர்னைஸ் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா நம்முடைய வேலட் கரெக்டா ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். அது இல்லாம இந்த சென்ட் பட்டன் ஷோ ஆகுச்சுன்னா நமக்கு வேலட் கரெக்டா ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். அது இல்லாம இந்த டிரான்சாக்ஷன் அப்படிங்கிற பட்டன் ஒர்க் ஆகி நம்மளுடைய பாஸ்ட் சென்ட் ரிசீவ்டு அந்த ஹிஸ்ட்ரி டிரான்சாக்ஷன் காட்டுச்சுனாலும் நமக்கு வேலட் ஒர்க் பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ அப்படி காட்டாத பட்சத்துக்கு நமக்கு வேலட் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிறது தான் நம்ம மீன் பண்ணிக்கிடணும். ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தடு உங்களுடைய அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் மெத்தட் இதுதான். ஸோ சில பேருக்கு இந்த அந்த நோடு ஃபுல்லாகவே க்ரீன் கலர் சாரி ரெட் கலரில் காட்டும், எந்த நோடுமே க்ரீன் கலரில் காட்டாது. அந்த ஆப்ஷன் எல்லாமே எப்போதுமே Failed to connect அப்படின்னு தான் இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு சொல்யூஷன் நான் ஃபாலோ பண்ணது எனக்கு ஓகே ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா நம்ம வேலெட்டை ஒரு சின்ன அப்டேட் பண்ணணும். ஸோ அந்த அப்டேட் அப்டேட்டட் வேலெட் எங்கே கிடைக்கும் அப்படின்னா அஃபீஷியல் வெப்சைட்டான பெல்டெக்ஸ் டாட் ஐஓ அப்படிங்கிற அந்த வெப்சைட்ல தான் நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இதை கூகுளில் அடித்து பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் பெல்டெக்ஸ் டாட் ஐஓ அப்படின்னு உங்களுக்கு நான் டெமோ காட்டுறேன். பெல்டெக்ஸ் டாட் ஐஓ அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வராது, ஒரு அன்கம்ப்ளீட்டட். ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதையும் நான் டைரெக்டாக காட்டுறேன். ஸோ நமக்கு அந்த அஃபீஷியல் வேலட் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். பெல்டெக்ஸ் உடைய அந்த அஃபீஷியல் வேலட்டை நம்ம வாங்குறதுக்கு ட்விட்டர் அஃபீஷியல் ட்விட்டர் பேஜான எக்ஸுக்கு நம்ம போகணும். போன உடனே நம்ம மேலே நம்ம பெல்டெக்ஸ் டாட் பிடிஎக்ஸ் அப்படிங்கிற அந்த அஃபீஷியல் பெல்டெக்ஸ் உடைய அஃபீஷியல் அந்த வெப் பேஜுக்கு நம்ம சாரி அந்த பேஜுக்கு போகணும். ட்விட்டர் பேஜுக்கு நம்ம போன உடனே பாருங்க, இதுதான் பெல்டெக்ஸ் உடைய அந்த அஃபீஷியல் ட்விட்டர் பேஜ். இதுல பாருங்க, இதுல கீழே பெல்டெக்ஸ் டாட் ஐஓ அப்படிங்கிற ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க. இந்த லிங்க்ல தான் நமக்கு அந்த ஒரிஜினல் பெல்டெக்ஸ் வேலட் கிடைக்கும். நீங்க நார்மலா கூகுள்ல குரோம்ல நீங்க பெல்டெக்ஸ் வேலட்னு சர்ச் பண்ணா ஃபேக்கான ஸ்கேமான சில வேலட் இருக்கு. அந்த வேலட்டை யூஸ் பண்ணி உங்களுடைய காயினை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுல இந்த அஃபீஷியல் வெப்சைட்ல மட்டுமே நமக்கு இந்த பெல்டெக்ஸ் உடைய அஃபீஷியல் வேலட் கிடைக்கும். ஸோ பெல்டெக்ஸ் ட்விட்டர்ல வந்து நாங்கள் திரும்ப அகைன் கா திரும்பியும் காட்டுறேன் பாருங்க. ட்விட்டர்ல நீங்க பெல்டெக்ஸ் அப்படிங்கிறத சர்ச் பண்ணீங்க அப்படின்னா பெல்டெக்ஸ் டாட் பிடிஎக்ஸ் இந்த மாதிரி அஃபீஷியலாக வரணும். அகைன் திரும்ப காட்டுறேன் பாருங்க, இதுதான் official website. One minute. So Beldex அப்படிங்கிறத பெல்டெக்ஸ் டாட் பிடிஎக்ஸ் அப்படிங்கிறத அஃபீஷியல் வெப்சைட். அதில் வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெல்டெக்ஸ் டாட் ஐஓ அப்படிங்கிறத காட்டும். இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு அந்த பெல்டெக்ஸ் உடைய அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு நமக்கு அந்த லிங்க் கொண்டு போகும். ஸோ இந்த லிங்க்ல தான் நமக்கு அந்த பெல்டெக்ஸ் உடைய வேலட் இருக்குது. இதில் பாருங்க, இதில் நம்ம பி சாட், பெல்நெட், பெல் ப்ரௌசர் இது எல்லாமே பெல்டெக்ஸ் காயினுடைய ப்ராஜெக்ட். நமக்கு காயின் நம்ம பெல்டெக்ஸ் உடைய வேலட் எங்கே இருக்கு அப்படின்னா லாஸ்டா கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா லாஸ்டா பாருங்க வேலட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. லாஸ்டா கீழே பாட்டம்ல அந்த பேஜ்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பெல்டெக்ஸ் வேலட் அப்படிங்கிற அந்த பேஜ் இருக்கு. இதுல டெஸ்க்டாப், அதாவது நம்ம பிசி யூஸ் பண்ணோம், லேப்டாப் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இந்த வேலெட்டை சூஸ் பண்ணிக்கலாம். மொபைல், பெரும்பாலான மொபைல் யூஸ் பண்ணுறதுனால இந்த வேலெட். ஸோ இதில் பாருங்கள், ஆண்ட்ராய்டு ஐஓஎஸ் ரெண்டு இருக்குது. இதில் நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோன் யூஸ் பண்ணால் நம்ம ஆண்ட்ராய்டு ஆப்ஷனை தொடலாம், ஐஓஎஸ் யூஸ் பண்ணால் ஐஓஎஸ் ஆப்ஷன் தொட்டுக்கலாம். ஸோ இதில் நம்ம ஆண்ட்ராய்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒரு வெப்சைட், அனதர் வெப்சைட்குள்ளே போகும். இந்த வெப்சைட்டுக்கு உள்ளே வந்த உடனே வேற எந்த இதையும் லிங்கையும் நம்ம கிளிக் பண்ண வேணாம். இந்த இந்த கீழே இருக்கிற பாருங்க ப்ளூ கலர்ல, இதுதான் அந்த லேட்டஸ்ட் வெர்சன். இந்த வெர்சனை நீங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அஃபீஷியல் பெல்டெக்ஸ் வேலட் இதில் பாருங்க கிரீன் கலர்ல இருக்கு. இந்த கிரீன் கலர்ல ஃபுல்லா டவுன்லோட் ஆயிடுச்சு. கிரீன் கலர்ல அகில டச் பண்ணீங்க அப்படின்னா திரும்ப டச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வேலட் டவுன்லோட் ஆகும். இதை டவுன்லோட் அகைன் கொடுத்துட்டு கீழே அடுத்த அப்டேட் அப்படிங்கிறது வரும். டவுன்லோட் அகைன் கொடுத்துட்டு என்கிட்ட ஆல்ரெடி இருக்கிறதுனால டவுன்லோட் அகைன் கேட்கும், உங்கள்கிட்ட டவுன்லோட் கேட்கும். ஓப்பன் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒன்ஸ் இல்லை ஆல்வேஸ் கொடுத்துட்டு இதில் அப்டேட்ங்கிற அந்த ஆல்ரெடி இருந்துச்சுன்னா அப்டேட் வரும், இல்லை அப்படின்னா ஓப்பன் வரும். அப்டேட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பெல்டெக்ஸ் வேலெட்டுங்கிறது அப்டேட் ஆகும். அடுத்து ஓப்பனை டச் பண்ணோம்னா நம்முடைய அந்த பெல்டெக்ஸ் வேலெட்டுக்கு அது ஓப்பன் ஆகிரும். ஸோ ஓப்பன் ஆன உடனே பாருங்க மேலே சின்க்ரனைஸ் அப்படிங்கிறது நமக்கு ஷோ ஆகும். இப்படி வந்துருச்சு அப்படின்னா நம்முடைய அந்த வேலட் அப்டேட் ஆயிடுச்சு, நம்மளுடைய வேலட் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது மீன். ஸோ நம்முடைய ஹிஸ்ட்ரி எல்லாமே இங்கே ஷோ ஆகும். ஸோ இதுதான் நம்ம பெல்டெக்ஸ் வேலெட்டை சரி பண்ணுறதுக்கான ஒரு ரெண்டு மெத்தட். ஸோ இப்படியும் உங்களுக்கு அந்த வேலெட்டை டவுன்லோட் பண்ண முடியலை அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னோட சாரி என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க அல்லது கால் பண்ணுங்க. இதுதான் என்னுடைய number seven five four double zero double nine eight double two. இதுதான் என்னுடைய நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணுங்க. உங்களுக்கான அந்த ஏபிகே ஃபைலை டைரெக்டாக நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அதை டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, seven five four double zero double nine eight double two. இதுதான் என்னுடைய நம்பர். ஸோ இதுதான் நம்ம அந்த பெல்டெக்ஸ் வேலெட்டை சரி பண்ணுறதுக்கான அந்த மெத்தட். ஸோ இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னையை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான அந்த சப்போர்ட்டை நான் கொடுக்குறேன். So thank you thank you thank you friends, thank you thank you.